தம்பிகளா, என்னடா பண்ணுறீங்க?
ஆடு மேய்க்கான்.
ஆடு மேய்க்கிறீங்களா?
ம்
நீடா, நீ ஆடு மேய்க்கிறியா? ஸ்கூல் லீவா?
ஆமாம்.
உன் பேருமா?
அவின்.
அவின். அந்த தம்பி பேர்?
சரண்.
சரண். இது உங்கள் வீட்டு ஆடுகளா?
ஆ
ஆ, லீவ் அன்னைக்கு ஃபுல்லாக ஆடு மேய்க்க வந்துடுவீங்களா?
ஆ
விளையாடலாம் போக மாட்டீங்களா? ஆ, தம்பி ஆறாம் கிளாஸா?
ஆறாம் கிளாஸ்.
அந்த தம்பி
ரெண்டாம் மூணாம் கிளாஸ்.
மூணாம் கிளாஸா? தண்ணி காட்டு, தண்ணியை காட்டு.
ஆ
பின்னாடி உள்ள தண்ணியா? கேனில் இப்படி தொங்க போட்டுக்கிடுவீங்களா?
ம்
ஆ, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
ஆ
என்ன சாப்பிட்ட?
குழம்பு, புளிக்குழம்பு.
குழம்பு புளிக்குழம்பா? இப்போ தான் சாப்பிட்டியா?
ம்
எத்தனை ஆர்டரா வச்சுருக்கீங்க?
ஆடு ஒரு முப்பது ஆடு கிட்ட.
முப்பது ஆடு கிட்ட இருக்கா? டேய் இங்கே வாடா. நீ படிக்கிறியா? லீவா அன்னைக்கு? சாப்பிட்டியா? சரி. உனக்கு எத்தனை ஆடு இருக்கு?
நூற்றம்பது.
நூற்றம்பதா? அந்த பின்னாடி நிற்கிற ஆடு ஃபுல்லாக உங்கள் ஆடு தானா?
ஆ ஆமாங்க சார்.
எத்தனை பேர் கவனிச்சுக்கிறீங்க?
நானே மட்டும்தான்.
நீ மட்டுமா? என்னடா சொல்கிற?
ஆமாம்.
டேய் பொய் சொல்கிறானா? அவன் மட்டும்தான். நெசமா தானா? காலைல எத்தனை மணிலேருந்து நிற்பீங்க?
காலைல ஒரு பத்து மணிக்கு எழுப்புவோம்.
பத்து மணிலேருந்து
பத்து மணிக்கு எழுப்பி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போவோம்.
சாயந்தரம் அஞ்சு மணி போவீங்களா? பத்து மணிக்கு இங்கே வந்துடுவீங்க. சாப்பாடுலாம் காலையிலேயே சாப்பிட்டு வந்துடுவீங்களா?
சாப்பிட்டு சோறு கொண்டு வந்துடும்.
சோறு கொண்டு வந்துடுவீங்களா?
தூக்கு சட்டி.
வெளியே அன்னைக்கு ஃபுல்லாக வந்துடுவீங்க, விளையாடலாம் போக மாட்டீங்க.
ஆமாம்.
ஆ, உன் பேருமா?
சுரேஷ்குமார்.
சுரேஷ்குமாரா?
வேலை ஒன்று, படிப்பு ஒன்று.
வேலை ஒன்று,
படிப்பு ஒன்று.
வேலைக்கு வந்து ஆடு மேய்ப்பீங்க, படிக்கிறதுக்கு ஸ்கூல் போயிடுவீங்க. ஆ,
ரெண்டும் பார்த்தா தானே கஞ்சி கிடைக்கும்.
என்னம்மா?
ரெண்டும் பார்த்தா தானே கஞ்சி கிடைக்கும்.
ஆ, சூப்பர்ரா தம்பி. சின்ன வயசுலேருந்து நல்லா வேலை செய்ய கற்றுக்கிட்டீங்க என்ன? அப்படி எல்லாமே செம்மறியாடா? வெள்ளாடுலாம் இல்லையா? ஆ, நீ எத்தனை ஆடுமா? முப்பது ஆடா?
ஆ
ஆ, உனக்கு வந்து நூறு ஆடா?
நூற்றம்பது.
நூற்றி ஐம்பதா? வேற உன் கூட துணைக்கு வேற யாரும் வரலையா? ஆ, என்னம்மா பேட்டி? ஆமாம், தம்பியை பேட்டி எடுத்து டிவியில் போட்டு விட்டுருவோம். நல்லா பேசுகிறானே. என்னம்மா? அதான் நூற்றம்பது ஆடுன்னு சொல்கிறான், பொய் சொல்கிறியாடான்னு கேட்குறேன். உண்மையாக தான். ஆ, இந்த ஒரு தம்பி மட்டுமே நூற்றம்பது ஆடு பார்த்துக்கிறானா?
ஆ அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் பார்த்துக்குறோம்.
ஆ நான் ஆமாம்.
அந்த சின்ன பையன் இருக்கா பாருங்க, அவனும் பார்த்துருவான். பத்து எருவு மாடு, பத்து மாடு இருக்கு, மாடும் பார்த்துக்குருவான்.
ஆ ஆ
இந்த பையன் பார்த்துட்டு வந்துடுவான், அந்த பையன் பார்த்துட்டு வந்துடுவான்.
சின்ன சின்ன பசங்களாக இருக்கிறாங்க, பரவாயில்ல. விளையாட போகாமல் ஆடு மேய்க்க வந்துடுறாங்க.
ஆ வந்துடுறாங்க, அதெல்லாம் வந்துடுவாங்க.
ஆ வீட் வீட்டில் உள்ளவங்களோட வேலையே சேர்ந்து வீட்டில் உள்ள க ஆ
அதெல்லாம் டெய்லி வருவாங்க. வீட்டில் உள்ள கஷ்டங்கள், அஞ்சு பிள்ளை கூட பிறந்தது, அஞ்சு பிள்ளைனால கஷ்டத்துலனால ஆடு மேய்க்க வருவாங்க, மாடு மேய்ப்பாங்க.
வீட்டில் உள்ள கஷ்டத்தை உணர்ந்து இப்போவே வேலைக்கு வர்றாங்க.
ஆ வேலைக்கு வர்றாங்க.
அப்பா அம்மாவுக்கு உதவி.
ஆனால் லீவ் அன்னைக்கு வருவாங்க.
ஆ
பள்ளிக்கூடம் தானே, பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவாங்க.
ஆ எல்லாமே ஒன்றை மாதிரி பசங்க தானே வீட்டில்? சின்ன சின்ன பசங்க தானே? ஆ அப்பா அம்மா வந்து ஆடு மாடுலாம் வச்சுருக்குறாங்களா?
இல்லை கொஞ்சம் பெரிய.
அப்பா அம்மாவுக்கு துணையாக வந்து லீவ் அன்னைக்கு வேலைக்கு வந்துடுவேன், ஆடு மாடு கவனிச்சுக்கிடுவேன். ம். நீங்கக்கா தம்பி சொந்தக்காரங்களா?
ஆமாம், அத்தை அத்தை வேணும்.
ஆ ஆ அத்தையா? சரி சரி. ஏன்னா இப்போ உள்ள சின்ன பசங்களாம் நிறைய பேர் செல்ஃபோன் மோகத்தில் விளையாண்டுக்கிட்டு வீட்டில் சொன்னபடி கேட்க மாட்டாங்க.
ம்
வீட்டில் யாராவது வேலை சொன்னால் கூட செய்ய மாட்டாங்க.
இவங்களாம் அப்படில்லைங்க.
ஆ இப்போ இந்த பசங்க நல்லா வீட்டோட கஷ்டத்தை உணர்ந்து வேலைக்கு பார்க்குறாங்களா?
ஆ
அதுதான் வந்து தம்பிகளை ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக வந்தேன்.
இவங்களாம் அப்படிலாம் கிடையாது. இவங்க நாலு மணி பள்ளியோட விட்ட உடனே உடனே வந்துருவாங்க, ஆட்டுக்கிட்டே வந்துருவாங்க. ஆடு தொழு கம்மின் பக்கத்தில் இருக்கு, தொழுக்கிட்ட வந்துருவாங்க.
ஆ
வந்து தொழு கூட்ட தண்ணி எடுத்து வைக்க, குட்டிகளுக்கு இற பிடிங்கி போட, பொழுதடைஞ்சு ஆட்டை அடைச்சிட்டு நைட்டு ஒம்பது மணி ஏழு மணி எட்டு மணி தான் போவாங்க வீட்டுக்கு.
ஆ ம் ம் இவ்வளோ வேலையும் டெய்லி பண்ணுறாங்க.
டெய்லி பண்ணுறாங்க. காலையில் வருவாங்க, தொழுவுக்கு வருவாங்க, கூட்டி போட்டு போவாங்க.
ஆ ஓ, பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னாடி.
போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு அது பிறகு வீட்டுக்கு போய் கம்மையில் குளிச்சுட்டு பல் விளக்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் போவாங்க, பள்ளியிடம் போவாங்க.
ம் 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 ம்
போயிட்டு நாலு மணி பள்ளியிடம் விட்டுருவாங்க. விட்டோன்னே இங்கே வந்துடுவாங்க, தொழுக்கிட்டு வந்துடுவாங்க.
சரி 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 தம்பி, அண்ணன் இன்னொரு நாள் உனக்கு வரும்போது ஒரு பரிசு வாங்கிட்டு வரேன், சரியா? ம் இந்த வழியாக வரும்போது உன்னை பார்க்குறேன். இங்கே தானே டெய்லி இருப்பாங்க.
ஆமாம், டெய்லி இங்கே தானே.
வரும்போது அண்ணன் உனக்கு ஒரு பரிசு வாங்கிட்டு வந்து தரேன், சரியா? உனக்கு அந்த தம்பிக்கு வாங்கிட்டு வரேண்ணே. ம் நல்லா படிக்கணுண்ணே. நல்லா படித்து நல்ல வேலைக்கு போய் வீட்டில் எல்லாத்தையும் கவனிச்சுக்கணுண்ணே.
சரி.
ம் நீ எத்தனாவது ஆள்?
நாலாவது.
நாலாவதா? சரி. நூற்றம்பது ஆடை ஒரே ஆளாக நீ கவனிச்சுக்கிடுவ. ஆ
இந்த பாப்பா
அதெல்லாம் மேய்ச்சிருவாங்க.
ம்
ஐநூறு ஆடுனாலும் மேய்ச்சிருவாங்க. அவங்க சிறுசுலேருந்து ஆடு மாடு மேய்ச்சி பழக்கம்.
ஆ
அதனால அவங்க எவ்வளோ நாளும் மேய்ச்சிருவாங்க. எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் பண்ண மாட்டாங்க.
பண்ணுவேன் நினைக்க மாட்டாங்க.
கஷ்டமாக இதெல்லாம் கிடையாது, நினைக்க மாட்டாங்க.
ஆ
சாப்பாடு தான் அவங்களுக்கு தேவை.
அவங்க எவ்வளோ நாளும் மேய்ச்சிருவாங்க.
சாப்பாடு டயத்துக்கு சோறு.
சாப்பாடு வந்து இப்போ ஒரு டீ வாங்கி கொடுத்தோம், பிஸ்கட் இருந்த பிள்ளை வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு, அது சாப்பிட்டாங்க.
ஆ ஆ ம்
சாப்பிட்டுட்டு நீ சாப்பாடு கொஞ்சம் கொண்டு வர சொன்னால் யாரும் கொண்டாந்து கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
வீட்டிலேருந்து கொண்டு வர சொன்னால் யார்ட்டையும் பைக்கில் கொடுத்து விடுவாங்க. வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கணுங்க. அப்படியே சாப்பாடு ஒருத்தரும் வர வழி இல்லாட்டி பட்டினியாக தான் கிடக்குங்க.
ம்
தண்ணி கூட கொண்டு வர மாட்டாங்க, சாப்பாடும் கொண்டு வர மாட்டாங்க, சும்மாவே தான் அலைவாங்க.
ம்
இந்த ஆற்றுக்கு தண்ணி போவாங்க, அதில் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிட்டு ஆடும் குடிச்சிக்கிட்டு அவங்களும் அள்ளி குடிச்சிக்கிடுவாங்க.
சரி சரி. நான் இப்போ அண்ணன் உன்னை டீ சாப்பிட்றதுக்கு காசு தந்துட்டு போகிறேன். டீ மட்டும் எனக்காக வாங்கி சாப்பிட்டுக்குங்க, சரியா? ஆ சரி.
நூறுரூவா வச்சுக்கோங்க. டீ சாப்பிடணுண்ணே. பசங்களாம் சேர்ந்து சாப்பிடுங்க.
ஆ சரி, ஆ சரி.
நல்லா அவங்க கூப்பிட்டுக்குங்க.
வா. ஆ வா. மாடு மாடு
சரி
மாடு இந்த ரோட்டுக்கு வந்து இருந்தது, அங்கே நிற்காங்க.
சரி சரி. டீ சாப்பிட்டுக்கண்ணே.
சரி.
சரி வரேங்க.
ஆ சரி.
தம்பி பார்ப்போம்டா.
வேலி சேர் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா நீங்கள் அல்டிமேட்டாக.
சரியா? ம். டேய் தம்பி பார்ப்போம். அவன் பேசவே அவன் பேசவே மாட்றானே.
அவன் வேலை சரியில்லை கொஞ்சம்.
அப்படியா? சரி சரி வரேன்டா.
ஆ
ம்.
ஆத்துக்கு தண்ணி போனாம குளிச்சுட்டு வந்துட்டாங்க உள்ள.
குளிச்சிட்டாங்களா? உடம்பு சரியில்லையா?
ஆமாம், காற்று புகைச்சல்.
ஆ டீ சாப்பிட்ருங்கண்ணே. ம் சரி வரேங்க.
ம் ஆ இந்த மாதிரி.
ஆ சரி.
ஆ சரி.